நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கும்போது அதுலேயே சில அறிவியல் ரீதியான கருத்துக்களும் நிறையா இருக்குது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அதில் நிறையா இருக்குது. இப்போ இதில் நம்ம ஒரு சின்ன விஷயந்தான் இது. அதாவது பார்த்திங்கன்னா பண்டைய காலங்களில் இப்பவும் கூட கிராமத்தங்களில் வழக்கங்கள் இருக்குது. பசு மாட்டோட பசுஞ்சாணம் பார்த்திங்கன்னா வீடு நல்ல பெரிய வீடாக இருக்கும். ஒரு வீடு தனி வீடாக இருக்கும். ஒவ்வொரு வீடும் தனித்தனி வீடுகளாக இருக்கும். சுற்றி வந்து சந்து வச்சு கட்டியிருப்பாங்க, முற்றம் வச்சுருப்பாங்க, வாசல் வச்சுருப்பாங்க. அந்த வீடை பார்த்திங்கன்னா நம்மளுடைய பழக்க வழக்கம் நடை உடை எல்லாமே அந்த வீடே காட்டும். அதை சுற்றி என்ன பண்ணுவாங்கன்னா அதிகாலையில் வந்து காலையில் சூரிய உதயம் வரத்துக்கு முன்னாடியே பசும் சாணத்தை கரைச்சி சுற்றி வீட்டை சுற்றி சந்தில் தெளிச்சிட்டு முற்றத்தில் தெளிக்கிறது, வாசலில் தெளிக்கிறது, பின்வாசல் தெளிக்கிறது, இந்த மாதிரி புழக்கடைன்னு சொல்லுவாங்க வெளி பக்கத்தில், அந்த இடங்கள்லாம் தெளிக்கிற மாதிரியான ஒரு ஐதீக முறைகள் இருந்துச்சு. அது எதுக்காக அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோம்னா, அதாவது வந்து பசும் சாணம் அப்படிங்கும்போது அது ஒரு சுத்தமான கிருமி நாசினி. சில கிருமிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரிய வெப்பத்தால் கிருமிகள் அழிக்கப்படும் அப்படின்றது. சூரிய வெப்பம் வரும்போது அந்த கிருமிகள்லாம் வந்து இறந்துரும். இப்போ நம்ம வந்து நைட் டைமில் தான் கிருமிகள் வந்து பெருகிற மாதிரி இருக்கும். இருட்டில் சூரிய ஒளி படாதனால, வெப்பம் படாதனால கிருமிகள் வந்து பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நாள் முழுக்க நம்ம வீட்டில் இருந்துட்டு நம்ம தூங்கிட்டு அதிகாலையில் எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா சூரிய உதயம் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த கிருமிகள்லாம் அந்த சூரிய வெப்பத்தோடைய வெளிச்சமும் அந்த வெப்ப தாக்கமும் படாமல் இருக்கிறதுக்காக திரும்ப நம்ம வீட்டுக்குள்ளே தான் வந்து நிறைய அடர்ந்த இடங்கள் இருக்கிற இடத்துல வந்து உட்காந்திரும். சேருக்கடியில், மேஜைக்கடியில், டோருக்கு பின்னாடி இப்படிலாம் வந்து அடைஞ்சிரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக அப்போ தான் முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிருமி நாசினியாக சாணத்தை பயன்படுத்தினாங்க. இந்த சாணம் வந்து நல்லா கரைச்சி தெளிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கிருமிகள் வேகமாக உள்ளே வரும்போது அது அப்படியே அந்த சாணத்தில் ஒட்டிக்கும். வீட்டுக்குள்ளே எந்த ஒரு கிருமிகளும் வராமல் அது வந்து தடை பண்ணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடியே அதிகாலையிலேயே தெளிச்சிடணும் அந்த சாணத்தை. அப்போ தான் வந்து கிருமிகள் வந்து உள்ளே வராமல் வீடு பாதுகாப்பாக இருக்கும். வந்த பிறகு தெளிக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. இதை வந்து சாதாரணமாக சொன்னோம்னா மக்கள் செய்ய மாட்டாங்க இல்லையா, அது அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பசு மாடு பசுஞ்சாணம் அப்படின்றது வந்து மகாலட்சுமியோட அம்சம். அப்போ அந்த மகாலட்சுமியான அம்சம் சாணத்தை வந்து நம்ம வீடு சுற்றி தெளிக்கிறதும், வாசலில் தெளிக்கிறதும், புழக்கடையில் தெளிக்கிறதும், முற்றத்தில் தெளித்தாலும் மகாலட்சுமி அம்மனே வந்து வீடு ஃபுல்லாக வாசம் செய்கிறதாகவும் ஒரு ஐதீகம் உண்டு. அப்போ ஆன்மீகத்துக்கு ஆன்மீகமாக மகாலட்சுமி அம்மன் வாசம் செய்கிற மாதிரி சாணத்தை தெளிக்கிறதும் ஒரு பயனாக நடந்துச்சு. கிருமிகளை தடுத்து நம்ம வீட்டை பாதுகாக்கிறதுக்கும் ஒரு பயன்பாடாக சாணம் இருந்துச்சு. இப்பவும் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருநூறாக வந்து சாணத்தை தான் பயன்படுத்துகிறோம். நிறைய இடங்களில் வந்து இப்போ முற்றம் வச்ச வீடு, பக்கத்துல எல்லாம் சந்து வச்ச வீடெல்லாம் கிடையாது. நிறைய அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டிகிட்டே இருக்காங்க.
அதாவது போக்குவரத்து இடங்களே வந்து பிரச்சனையாயிடுது. அதே மாதிரி சாணம் தெளிக்கிற மாதிரியான வசதிகளும் இப்போ கிடையாது. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு மாதிரி காரை போட்ட ரோடு மாதிரி ஆயிடுச்சு. கிராமத்துலேயே கூட இப்போலாம் பார்த்திங்கன்னா மணலே பார்க்க முடியாது, ஃபுல்லாக வந்து காரை போட்ட ரோடு மாதிரி தான் வச்சுட்டாங்க. அந்த சாணத்தோடைய பயன் நம்மளுக்கு கிடைக்காமையே போயிடுச்சு. அதே மாதிரி மாடுகளுடைய வளர்ப்புகளும் இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து நம்மளுக்கு ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு பயன்பாட்டுக்கும் அதே சமயத்தில் ஆன்மீக இதில் மகாலட்சுமி அம்மன் அருள் கிடைக்கிறதுக்காகவும் அந்த காலத்தில் செஞ்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து இந்த காலத்தில் நம்ம நடைமுறைப்படுத்த முடியல. இருந்தாலும் அதுக்கான வாய்ப்பு இருக்கிறவங்க மறுபடியும் வந்து கிராமத்து சைட்லேயோ இல்லை உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி டைமிங் கிடச்சதுனாலும் இல்லை அந்த மாதிரி சாண பொருள் கிடச்சதுனாலும் நீங்கள் வந்து அதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். இப்போல்லாம் வந்து ஒரு ஒரு மஞ்சள் கலர் பவுட்ரு மாதிரி போட்டு இப்போல்லாம் நிறைய இடத்துல வந்து அதை செய்கிறாங்க. அது ஆக்சுவலி வந்து கிருமி நாசினி கிடையாது, அதுதான் கிருமியே, அதுதான் வந்து விஷத்தன்மை உடையதேவே. அதனால் அதை தவிர்த்துட்டு உங்களை வந்து அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக நான் சொல்ல வரல, அந்த பொருளை வாங்காதீங்கன்றதுக்காக நான் சொல்ல வரல, இதையும் பயன்படுத்தி பாருங்க அப்படின்றதுக்காக தான் நான் இந்த இதை சொல்கிறேன். ஒரு அந்த காலத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை மக்களை வந்து இதை பயன்படுத்துங்கன்னு சொல்கிறத வந்து கூட ஒரு ஆன்மீக ரீதியாகவும் ஒரு பயமுறுத்தல் ரீதியாகவும் அதை வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் வந்து பெண்கள் வந்து அதிகம் வெளியில் வந்து போக மாட்டாங்க, வெளியில் நடமாட்டம் அவங்களுக்கு குறைவு, வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கு இயற்கையான காற்றும் நல்ல சுத்தமான ஆக்சிஜனும் கிடைக்கிறதுக்காகவும் அதிகாலையிலேயே வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு இயற்கையான காற்று நல்லா கிடைக்கும், அவங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படின்ற விஷயத்துக்காகவும் சொன்னாங்க. அந்த கோலம் போடக்கூடிய விஷயத்தில் கூட ஒரு சில நேர்த்திகள் உண்டு. அந்த கோலத்தை வச்சே வந்து அந்த காலத்தில் வந்து இந்த வீட்டில் வந்து வயசானவங்க இருக்காங்க, திருமணத்துக்கான பெண் இருக்கா, தாய்மை அடைஞ்ச பெண் இருக்கா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டுபிடிப்பாங்களாம். பொறுமையாக நிதானமாக அழகான கோலமாக இருந்தால் அந்த வீட்டில் கன்னி பெண் இருக்கா அப்படின்ற மாதிரியான அமைப்பும், இழுத்து இழுத்து வந்து பார்த்திங்கன்னா கோடு மாதிரி இலை கோலங்களாக சிக்கு கோலங்களாக இருந்தால் வயதானவங்க அந்த வீட்டில் இருப்பாங்க அப்படின்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சில ஐதீகங்கள் உண்டு அப்படின்னு நான் படிச்சிருக்கேன். அதனால் இந்த டைமிங்கில் என்னத்துக்கு இதை சொல்ல வந்தேன்னா, சாணம் அப்படின்றது வந்து ஒரு நல்ல கிருமி நாசினியாக நம்மளுக்கு பயன்படும், மகாலட்சுமியோட அம்மனோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால சந்தர்ப்பம் கிடைக்கிறவங்க அதை பயன்படுத்தி பாருங்க அப்படின்றதுக்காக தான் இதை சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம்.